Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாக ஜாதி மல்லி பூ பூ கட்டுற மெத்தடில் எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக பாருங்கள், நார்மலாக பூ கட்டுற நூலில் இந்த மாதிரி மேலே மூணு பூ கீழே மூணு பூ வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த நூலை லைட்டாக பாருங்கள் இழுத்த மாதிரியே இந்த மாதிரி கீழ் பக்கமாக ஒரு சுற்று சுற்றிக்கலாம். சுற்றிட்டு நாட் போடுறதுக்காக சுண்டு விரல் பக்கம் இருக்கிற ரெண்டு விரலை மடிச்சுட்டு மற்ற ரெண்டு விரலை அப்படியே கீழ் பக்கமாக ஒரு சுற்று சுற்றிக்கிட்டு வந்து பாருங்கள் இந்த மாதிரி லைட்டாக அந்த மாதிரி கையை ஓப்பன் பண்ணிட்டு நாட் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். அடுத்தடுத்து ஒரு மூணு கண்ணி நாலு கண்ணி பூ கட்ட தெரியாதவங்களுக்காக கொஞ்சம் ஸ்லோவாக கட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி மூணு மூணு பூவாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி மேலே மூணு பூவு கீழே மூணு பூ எடுத்து வச்சுக்கலாம் பாருங்கள். பூ கட்டுறதுலேயே இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. அவ்வளோதான். இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு கீழ் பக்கமாக நூலை பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றிட்டு நாட் போடுறதுக்காக பாருங்கள், நம்ம சுண்டு விரல் பக்கம் இருக்கிற அந்த ரெண்டு விரலை மடிச்சுக்கலாம். அந்த மாதிரி லைட்டாக, ரொம்ப இறுக்கமாக மடிக்க தேவையில்ல, லைட்டாக மடிச்சுட்டு அப்படியே மற்ற ரெண்டு விரலை அப்படியே கீழ் பக்கமாக ஒரு சுற்று சுற்றிட்டு வந்து இந்த மாதிரி தனித்தனியான கண்ணியை அந்த மாதிரி பிரிச்சுட்டு நாட் போட்டுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள். அடுத்து ஒரு கண்ணி கட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி மூணு பூவாக எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு நூலை பாருங்கள், லைட்டாக இழுத்த மாதிரி இழுத்த மாதிரி கீழ் பக்கமாக ஒரு சுற்று சுற்றிக்காங்க. சுற்றிட்டு நாட் போடுறதுக்காக பாருங்கள், நம்ம சுண்டு விரல் பக்கம் இருக்கிற விரலை மடிச்சுட்டு ஆள்காட்டி விரல் பக்கம் இருக்கிறத லைட்டாக ரெண்டு விரலையும் லைட்டாக ஓப்பன் பண்ணிவிட்டு சுற்றிட்டு வந்து நாட் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். அடுத்தடுத்த கண்ணி கொஞ்சம் ஸ்பீடாக கட்டிக்கலாம் பாருங்கள். அடுத்தடுத்த கண்ணி கட்டுறதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக நீங்கள் இப்போ தான் பூ கட்டி பழகுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடில் பூ கட்டி பழகிக்கங்க. இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு. நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கட்டி பழகும்போது இந்த மாதிரி ஜாதி ஜாதி மல்லி அடுத்து முல்லைப்பூவில் கட்டி பழகலாம். நம்ம வந்துட்டு கனகாமரம் குண்டு மல்லிலாம் கொஞ்சம் கட்டி ப்ராக்டிஸ் ஆனூட்டி கட்டினோம்னா நல்லா ஈஸியாக வரும். இந்த மாதிரி ஜாதி மல்லி வந்து கொஞ்சம் நீளத்துக்கு கட்டினத்துக்கு பிறகு நம்ம குட்டி ரோஸ் வச்சுக்கலாம். குட்டி ரோஸ் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஜாதி மல்லி கண்ணியை வந்து எவ்வளோ நீளத்துக்கு இருக்குதோ ஹைட்டு, அதே ஹைட்டுக்கு இந்த மாதிரி குட்டி ரோஸையும் வச்சுக்கலாம். அதே ஹைட்டுக்கு இந்த மாதிரி மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ நல்லா காம்பை தாராளமாக விட்டு வச்சுக்கோங்க. குட்டி ரோஸ் வைக்கிறோம்னா இந்த மாதிரி நல்லா இறுக்கமாக ரெண்டு நாட் கூட போட்டுக்கோங்க. போட்டுட்டு அடுத்த கண்ணி வச்சு பாருங்கள், லைட்டாக அந்த மாதிரி உருட்டி விட்டு நாட் போட்டுக்கோங்க. ரோஸ் வச்சுட்டு அடுத்த கண்ணி ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம அடுத்தடுத்து ரோஸ் வைப்போம் இல்லைங்களா, ரோஸ் வச்சுட்டு அடுத்தடுத்த கண்ணி வந்து இந்த மாதிரி உருட்டி உருட்டி கட்டிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கேப் இருக்காது. இந்த மாதிரி கட்டிட்டு நம்ம அடுத்தடுத்து கொஞ்சம் நீளமாக கட்டும்போது நம்மளோட கைக்கு இடையில பூ வரும் இல்லைங்களா, ஒரு முழம் அரை முழம்லாம் கட்டுறோம் அப்படின்னா இந்த மாதிரி பாருங்கள், நம்ம கட்டை விரலை போட்டுட்டு ரொம்ப அழுத்தாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரியே அடுத்தடுத்த கண்ணி வச்சு கட்டிக்கங்க. அப்போ தான் வந்து பூ கசங்காமல் நம்மளோட கைகளுக்கு இடையில வரும். அவ்வளோதான். இதே மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு கட்டிக்கலாம். ஒவ்வொரு கண்ணிக்கு இடையில இடையில புதுசாக கட்டி பழகுறீங்கன்னா கேப்பு விழுகும். அதனால் வந்துட்டு நீங்கள் ஒவ்வொரு கண்ணியும் கட்டிட்டு கட்டிட்டு லைட்டாக உருட்டி உருட்டி கட்டிக்கங்க. நான் ஃபஸ்ட்டு ரோஸ் பக்கத்தில் உருட்டி காமிச்சேன் இல்லைங்களா, அந்த மாதிரி உருட்டி உருட்டி கட்டிக்கங்க. அப்படி கட்டும்போது கேப்பு அவ்வளோக்கு விழுகாது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends.